சுண்ட கஞ்சி சோறுடா, சித்துப்ப கருவாடுடா, ஆழ மீன் காலுடா, வர சேல பாருடா. சுண்ட கஞ்சி சோறுடா, சித்துப்ப கருவாடுடா, ஆழ மீன் காலுடா, வர சேல பாருடா. சலோமியா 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 சலோமியா.
ஸோ என்ன இப்போது பார்த்தாச்சு, எப்படிடா போய் சொல்கிறது? நான் வேற ஒரு அம்பியாக போயிட்டேன், எனக்கு ஒன்றுமே தெரியல.
இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஸோ பேசிக்கா தெரியுது. ஸோ பேசிக்கா நம்ம எல்லா ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயும் ஒரு அம்மாஜி அம்பி இருப்பான். கரெக்டா? கரெக்டா? இங்க எத்தனை பேர் ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கீங்க?
நோ நோ ரெஸ்பான்சிவ் ஆடியன்ஸா
யாருமே ஃப்ரெண்ட்ஸாக வரலையா? ஆ, ஒரு கேங் வேற, ஆ ரெண்டு கேங், மூணு இப்பதான் வருது வேற. சூப்பர். இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல எப்பயுமே ஒருத்தர் அம்மாஞ்சி அம்பி இருப்பான். கரெக்டா? எங்க கேங்ல இவர் தான் தம்பி. அதாவது ஒன்றும் இல்லை, அவர் காதல் பண்றது கொஞ்சம் கஷ்டம். ஒன்றும் கவலைப்படாதீங்க அம்பி, நான் வந்து சொல்லித்தரேன்.
சொல்லித்தாங்க, கேட்போம். எப்படி
எப்படின்னு இல்லை, நான் ஒரு ஹிண்ட் மாதிரி கொடுக்குறேன், கேட்டுக்கோங்க அம்பி.
கேட்குறேன்ப்பா.
ஒரு பொண்ணை பார்த்தாலே பார்க்குற மாதிரி இருக்கும்,
சரி,
பேசினாலே பேசுற மாதிரி இருக்கும்.
இரு, யாரோ துப்புறா பாரு.
அந்த பொண்ணு கூடிய சீக்கிரத்துல நீங்க பாப்பீங்க.
பார்த்துட்டேன்டா.
ஒன்னால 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 எப்படி பார்க்காம பாத்தியே கண்ணால,
ஓஹோ, ஓகே
அப்புறம்
சொல்லாம சொன்னியே சொல்லால,
ஓகே.
நெஞ்சில அம்பு வெட்டியே பின்னால.
அவருக்கு தெரியுமா போலவா?
சரி.
பிறகு குத்தி புட்டியே பின்னால
Oh my God, that's the what.
பேச தெரியாம பேசிருக்கீங்க, அதனாலதான்.
போனடி.
என்னமே ஏன் உன்னால இந்த புது தன்னால, கண்ணமே ஏன் கண்ணால, அது சிவந்து புண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர, உள்ள வெக்கம் வளர, அவ வந்தா தேடியே தன்னை நேரம் நிக்குது மோகம் சொக்குது வாதனை தடமா கட்சி சேர நிக்குது, கண்ணனுக்குது பொண்ணு நின்றிடமா, தேங்கி நிக்குது வந்து எடுத்துக்கம்மா. யாரும் பார்த்து நின்னு பேசவில்லை, காத்து நின்னு கொடுத்ததில்லை, நீ வந்து பார்த்ததால பனியும் பதுக்கிச்சே.
ஃபேக்ட் ஃபேக்ட்.
கண் மறைச்சு போற பிள்ளை முன்னடிச்சது யாரும் இல்லை, ஓ மனசில் நான் விழுந்த நானும் தங்கிடவே. என்னமே என் ஒன்னால புது தன்னால, கண்ணமே என் கண்ணால, நீ செவந்து பொண்ணாக ஏதோ நானும் வளர, கொஞ்சம் காதல் வளர, உள்ள வளர, தேடியே கொஞ்ச நேரம் நிக்குது மோகம் சுத்துது பார்த்துக்கிறமா, கூட்டி வச்சது மனசுமா, கட்சி சேர நிக்குது கண்ணனுக்கு பொண்ணு இருந்திடமா, தேங்கி நிக்குது வந்து எடுத்துக்கமா.
இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னு வையேன், அப்புறம் அந்த கார் வச்சிருந்த சொப்ல சுந்தரியா யார் வச்சிருக்கான்ற மாதிரி ஆயிரும்.
இருங்க, நான் ஒன்று வச்சிருக்கேன். ஆக்சுவலாக நம்ம சவுண்ட் செக் பண்ணிருந்தோம்ல, ஏமா மஞ்சள் சட்டை கொஞ்சம் நவரு. நம்ம சவுண்ட் செக் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து ஒரு பொண்ணு என்னைய கூப்பிட்டு ஒரு லெட்டர் கொடுத்தது.
என்னடா லெட்ரு?
இருங்க, அப்படிதான் நானும் எக்ஸைட் ஆனேன். கொடுத்த இந்த இதை விக்ரம் அண்ணா கிட்ட கொடுத்துருங்கன்னுச்சு.
விக்ரம் அண்ணன் தானே சொல்லுச்சு அந்த மாதிரி.
இல்லை எனக்கு அண்ணன் அந்த மாதிரி.
ஓகே,
இருங்க, இப்போ நான் இது வந்து இதுல என்ன போட்டிருக்கு என்னன்னு படிக்க போறேன்.
நிஜமாலே யாரோ கொடுத்துருக்கான்னு நினைச்சுக்க போறாங்க. ஆமாங்க, நிஜமாதான்.
ஹாய் விக்ரம் அண்ணா பண்றீங்க சப்பிட்டீங்களா என்ன கன்றா விடாது.
ஆ ஹாய். ஒன்றும்
அவன்கிட்டயே எத்தனை போய் கூட அவரே படிப்பார். அவரு
அண்ணா பண்றீங்க சப்பிட்டீங்களான்னு போட்டிருக்கு.
அது என்ன பண்றீங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்கடா.
வச்சுக்க பாத.
இதெல்லாம் ஒன்று அது எனக்கு வந்து லெட்டர் கைஸ். ஸோ சரி, இப்போ ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன எழுதுனது உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன். யாரோ
ஒருவேளை டாக்டரா போல ஒரு கருமும்
கேலரி அப்படின்னு ஒருத்தவங்க எழுதி, கேலரி நீங்கள் இந்த கும்பலில் எங்கே இருந்தாலும் ரொம்ப நல்லா இருங்க, ரொம்ப thanks. ஆனால் எனக்கு ஹேண்ட் ரைட்டிங் இதில் பிடிச்சல்.
கேவலமா இருக்கு, கிறுக்கி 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 அப்படி இருக்கு.
அதாவதுங்க
பெரிய வயிறை முட்டி விடும்.
நம்ம கேலரி ஹேண்ட் ரைட்டிங் எப்பவுமே காதலுக்கும் பெண்ணெழுத்தும் கையெழுத்திலே கண்ட பிழைகள் கூட கவிதையாகுமே.
காதல் ஒன்றும் சுத்தம் கித்தம் பார்ப்பதில்லை, எச்சில் கொண்ட புனிதமாக்குமே.
குண்டு மல்லி ரெண்டு ரூபாய், உன் கூந்தலேறி விரும்பும் கோடி ரூபாய், பஞ்சு மிட்டாய் அஞ்சு ரூபாய், நீ பாதி தின்று கொண்டதால் லட்ச ரூபாய்.
காதல் என்று வாழுமே ஆதாமே பாடிய பாடல் காற்று என்று வீசுமே. காதல் கெட்ட வார்த்தையா இல்லை யாரும் சொன்னதா? நீ சொல்ல வேண்டும் என்று காதல் ஒண்ணு மேனியா இல்லை யாரும் செல்லலாம் நீ செல்ல வேண்டும் என்று. காதலிக்கும் பெண்ணின் கைகள் தொட்டு நீட்டினார். சின்ன தகரம் கூட தங்கம் தானே. காதலிக்கும் பெண்ணில் வந்தம் கள்ள வேண்டிலே. இன்னும் பருவம் கூட பவனம் தானே. சின்ன வேர்வை தீர்த்தமாகும், சின்ன பார்வை மோட்சமாகும். காதலின் சங்கீதமே ஓஹோ பூமியில் வாழவே. காதலின் சங்கீதமே ஓஹோ பூமியில் வாழவே.
ஹேண்ட் ரைட்டிங்கும் கேவலம். சானிசா மோனிசா ஒரு பொண்ணு விட்டு வைக்கிறது இல்லை. கே இன்னும்.